ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம டென்த்தில் இருக்கிற சமூக அறிவியல் இருக்குல்ல, அந்த புக்கில் வந்து ஹிஸ்ட்ரியில் ஆறாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம். இது ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இது ஒரு முக்கியமான ஒரு லெசன். தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த லெசன் டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் சிக்ஸ்த்து லெசன். ஓகேவா? இப்போ வந்து இந்த லெசனோட எக்ஸசைஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கிந்திய கம்பெனியோட நாடு பிடிக்கிற ஆசை, கிழக்கிந்திய கம்பெனி நாடு பிடிக்கிறதுக்காக இந்தியா வந்துச்சா? ஃபஸ்ட்டு என்னென்னா வர்த்தகத்துக்காக தான் வந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வர்த்தகம் இங்கே ஒழுங்காக பண்ணணும்னா என்ன பண்ணணும், நம்ம ஆண்டா தானே பண்ண முடியும். நம்ம அந்த பகுதியை ஆண்டா தான் நம்ம தடையில்லாமல் வர்த்தகம் பண்ண முடியும். அதனால நாடு பிடிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னா இந்தியா ஃபுல்லாக பிடிச்சிட்டாங்க. கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து நாடு பிடிச்சிட்டாங்க. இந்த நாடு பிடிக்கிற ஆசைக்கு எதிர்த்து நின்னவர் முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலித்தேவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் கிடையாது. அவருக்கு முன்னாடியே வந்து புலித்தேவர் வந்து எதிர்த்து நின்றுப்பார். கிட்டத்தட்ட seventeen fifty seven fifty six இந்த ரேஞ்சிலே வந்து எதிர்த்து நின்றுப்பார். கட்டபொம்மன்லாம் செவன்டீன் நைன்ட்டிக்கு மேலே தான் வந்தார். அதனால் வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு புலித்தேவர் அப்படின்றவர் தான் ஃபஸ்ட்டு பாளையத்துக்காரர். இவர் வந்து நெற்கட்டும் சேவல் அப்படின்ற பகுதியை வந்து ஆட்சி பண்ணிகிட்ருப்பார். அப்போ தான் வந்து என்னென்னா அங்கே நெற்கட்டும் சேவலில் வந்து ஆங்கிலேயர் வந்து என்னென்னா வரி கட்ட சொல்லுவாங்க அவருக்கு. அவரை வந்து என்னென்னா வரி கட்ட சொல்லுவாங்க அவங்களுக்கு. பட் ஆனால் இவர் வந்து கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால ஆரம்பித்த பிரச்சனை தான் அது. இந்த பூலித்தேவர் கதையை பற்றி வந்து என்னென்னா நம்ம சேனலில் வந்து என்னென்னா தனியாக ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். அதை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்னா நான் போடுறேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை கொண்ட ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து சந்தா சாஹிப் அப்படின்றவர் யார் அப்படின்னா, ஆற்காடுல நவாப் அப்படின்னு ஒரு பதவி இருக்குது. அந்த பதவிக்காக போட்டியிட்டவர் தான் சந்தா சாஹிப். இன்னொருத்தர் யார் வந்து அங்கே இருக்கா அப்படின்னா அன்வருதீன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கும் இவருக்கும் ஆகலை. ஓகேவா? அதனால் வந்து என்னென்னா ரெண்டு பேரும் வந்து பகைவராக இருப்பாங்க. அந்த அன்வருதீன் அப்படின்றவருக்கு வந்து யார் ஹெல்ப் பண்ணா அப்படின்னா ஆங்கிலேயர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அன்வருதீனுக்கு ஆங்கிலேயர் பிரிட்டிஷ் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த சந்தா சாஹிப்க்கு யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னா ஃப்ரெஞ்சு வந்து ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் தான் வந்து இவங்களுக்கு ஆகாதுல்ல. பிரிட்டிஷ் வந்து யாருக்கு ஆகாது அப்படின்னா பூலித்தேவருக்கு ஆகாது. எந்த பாளையத்துக்காரருக்குமே பிரிட்டிஷோட ஆகாது. மீன்ஸ் சண்டை போட்டாங்களா அந்த பாளையத்துக்காரருக்கெல்லாம் பிரிட்டிஷோட என்னென்னா ஆகாது. ஸோ என்னென்னா ஃப்ரெஞ்சுக்காரர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கிற சந்தா சாஹிப்போட வந்து என்னென்னா ஒருத்தர் வந்து என்னென்னா ச தோழமை ஏற்படுத்திக்கிறார். அவர் யார் அப்படின்னா அதே பூலித்தேவர் தான். பூலித்தேவர் வந்து சந்தா சாஹிப்போட தோழமை வச்சுக்கிட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சிவசுப்பிரமணியனார் வந்து எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சிவசுப்பிரமணியனார் அப்படின்றவர் யார் அப்படின்னா கட்டபொம்மனோட அமைச்சர். அவர் ஏன் தூக்கில் போட்டாங்க அப்படின்னா கட்டபொம்மனுக்கும் அவங்களுக்கு சண்டை வந்துடும். பின்னாடி போர்க்களத்தில் வந்து சிவசுப்பிரமணிய பிள்ளையை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பிடிச்சிட்டு போய் எங்கே தூக்கில் போடுறாங்கன்னா நாகலாபுரம் அப்படின்ற இடத்துல வந்து தூக்கில் போட்டுருவாங்க.
ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு வந்து சொல்லி கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளியில் சுதந்திர பிரகடனம் யார் வந்து ஏற் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் வெளியிட்டாங்க. எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அந்த வருஷத்தில் வந்து வெளியிட்டிருப்பாங்க திருச்சிராப்பள்ளியில். ஸ்ரீரங்கம் கோயிலெல்லாம் வந்து ஒட்டியிருப்பாங்க. ஓகேவா? அந்த சுற்றுப்பட்டி அந்த சுற்று இடத்துல எல்லாம் ஒட்டியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளியில் சுதந்திர பிரகடனம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள், சின்ன மருது தான் சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து ஆங்கிலேயர்கள்லாம் சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு போயிடுங்க, இல்லைனா வந்து நாங்கள் பெருசாக உங்களை அட்டாக் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு என்னென்னா எழுதி வச்சிருப்பார் அந்த திருச்சி பிரகடனத்தில். ஆனால் அவங்களால வந்து என்னென்னா எதுவும் பண்ண முடியாது. கொஞ்ச நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கில் போட்டுருவாங்க. மருது சகோதரர்கள் எல்லாருமே இறந்துடுவாங்க. கட்டபொம்மன் வந்து செவன்டீன் நைன்டி நைன்லேயே இறந்துடுவார். மருது சகோதரர்கள் அப்புறம் ஊமத்துரை எல்லாருமே வந்து என்னென்னா எயிட்டீன் not one ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் இறந்துடுவாங்க. ஓகேவா? இதான் வந்து திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனம் வெளியிட்டவங்க யாருன்னா மருது சகோதரர்கள். அடுத்தது வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேலூர் புரட்சி வந்து வெடித்த நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி. ஜூலை பத்து வந்து ரெண்டு இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து அப்போ தான் வந்து வேலூர் புரட்சி வந்து வெடிச்சுது. வருஷம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறுன்னு, ஆனால் ஜூலை பத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகள் அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை வந்து என்னென்னா கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷேவாக பண்ணியிருக்கணும், அப்புறம் அவங்க யூனிஃபார்ம் கொடுப்பாங்க அதான் போடணும், அந்த தொப்பி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு ஹேட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஹேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹேட்டில் வந்து என்னென்னா பின்னாடி வந்து ஒரு கொஞ்சம் தொங்கும். அந்த கொஞ்சம் வந்து என்னென்னா மாட்டு தோல் இல்லைன்னா பன்றி தோலாக கொழு அந்த கொழுப்பு இருக்குல்ல அதை வச்சு செஞ்சது அப்படின்னு வந்து ஒன்று சொன்னாங்க. அது ஆக்சுவலி வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரூமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் சைட்லேருந்து சொல்லியிருக்கா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நான் என்னென்னா அப்போ வந்து என்னென்னா நம்ம உண்மை அப்படின்னு தான் நம்ம இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த விதிமுறைகளை அறிமுகப்படுத்துனது இங்கே ஹிந்து சோல்ஜர்ஸ்க்கும் பிடிக்கல, முஸ்லீம் சோல்ஜர்ஸ்க்கும் பிடிக்கல. ஏன்னா ஹிந்து வந்து என்ன பண்ணுவாங்க, மாட்டை வந்து என்னென்னா பசுமாட்டை புனிதமாக நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா முஸ்லீம்ஸ்க்கு பன்றியே பிடிக்காது. ஸோ என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து ப்ராப்ளம் வருது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா வேலூர் கோட்டையில் கலகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதான் வந்து முக் உடனடி காரணம். நிறைய காரணம் இருக்குது வேலூர் கோட்டையில் கலகம் நடக்கிறதுக்கு. உடனடி காரணம் இதுதான். இந்த விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் கிரடாக் அப்படின்றவர் தான் இதுக்கு முக்கியமான காரணம். இவர் அக்னு அப்படின்றவர் யாருன்னா துணை த தலைமை தளபதியாக இருந்தார். துணை தளபதியாக இவங்க ரெண்டு பேரும் என்னென்னா அங்கே இருந்த அலுவலர்கள் தான், அங்கே ஆஃபீஸர்ஸாக இருந்தவங்க தான். அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் கொன்றிருப்பாங்க. Actually colonel Fancourt and Armstrong இவங்க வந்து இந்த என்ன இந்த இதில் வந்து பலியாயிருப்பாங்க, இந்த வேலூர் கழகத்தில் வந்து பலியாயிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
அடுத்த கொஷின் பாருங்கள். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கே அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் திப்பு சுல்தானோட மகன்களை வந்து வெளில அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலூர் புரட்சி பண்ணுறாங்கல்ல, பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் அட்டாக் பண்ணுறாங்க. ஆங்கிலேய அதிகாரிகள் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திப்புவோட புலிக்கொடியை வந்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுறாங்க, திப்பு சுல்தானோட பையன், அவர் பேர் என்ன அப்படின்னா ஃபதே ஹைதர். ஃபதே ஹைதரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மன்னராக அறிவிச்சிடுறாங்க. அதனால் என்னென்னா பிரிட்டிஷ் என்ன நினைக்கிறாங்க, கழகத்தெல்லாம் அடக்கியாச்சு, ஆனால் என்னென்னா இவங்களை இனிமேல் இங்கே வச்சிருக்கிறது சரி வராது, அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நாடு கடத்திடுவாங்க. கல்கத்தாக்கு நாடு கடத்திடுவாங்க. ஆக்சுவலி இவங்களை கொன்னுடலாம் அப்படின்னு ஒரு ஆள் வந்து சொல்வார். அவர் பேர் என்ன அப்படின்னா கில்லஸ்பி. இவர் தான் வந்து என்னென்னா வேலூர் கழகத்தை அடக்கி ஒடுக்குனதுக்கு மெயின் ரீசன் வந்து இவர் தான். வேலூர் கழகத்தை ஒடுக்கியவர் யாருன்னா கில்லஸ்பி. இவருக்கு வந்து என்னென்னா நிறையா ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க இதுக்கு வந்து என்னென்னா ஒடுக்குனதுக்காக பிரிட்டிஷ் இதில். அதனால இவர் என்ன சொல்கிறாருன்னா கொன்னுடலாம், எதுக்கு வந்து நாடெல்லாம் கடத்திட்டு அங்கே போய் வச்சுக்கிட்டு, எதுக்கு கல்கத்தாக்கெலாம் கொண்டு போய் வச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஆனால் அப்புறமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தாக்கு கொண்டு போய் அவங்கள வச்சுருந்தாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் வந்து பாளையக்காரர் முறை தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் அறிமுகப்படுத்துவது யாருன்னா மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் அப்படின்றவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் பாளையக்காரர் முறை. இந்த பாளையக்காரர் முறையை வந்து அறிமுகப்படுத்த யார் வந்து இவருக்கு ஹெல்ப்பாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட அமைச்சர் அரியநாதர் அப்படின்றவர் ஹெல்ப் பண்ணார். ஓகேவா, இவர் அமைச்சர் வந்து அரியநாதர் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணார். ஓகே, அடுத்தது என்னென்னா ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது கொஷின், வேலு நாச்சியாரும் அவரது மகளும் எட்டாண்டுகளாக யாருடைய பாதுகாப்பில் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபால் நாயக்கர், திண்டுக்கல் கோபால் நாயக்கரோட பாதுகாப்பில் இருந்தாங்க. இவரும் வந்து என்னென்னா ஒரு பாளையத்துக்காரர் பாளையத்துக்காரர் கூட்டமைப்புக்கு தலைவராக இருந்தார். இந்த வேலூர் கழகம்லாம் நடந்துச்சு இல்லை, சாரி வேலூர் கழகம் இல்லை, அதுக்கு முன்னாடி தென்னிந்திய புரட்சி அப்படின்னு ஒன்று நடந்திருக்கும். தென்னிந்திய புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. இதுக்கு வந்து மாஸ்டர் மைண்ட் ரெண்டு பேர் தான், ரெண்டு பேரோட வேலை தான் இது. யாருன்னா இந்த திண்டுக்கல் கோபால் நாயக்கர் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து சின்ன மருது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தென்னிந்திய புரட்சி வந்து என்னென்னா ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த திண்டுக்கல் கோபால் நாயக்கரும் அப்போ வந்து இறந்திருப்பார் அந்த புரட்சியில். வேலுநாச்சியாரும் அவரோட மகளும் வந்து எட்டாண்டுகளாக இவங்க பாதுகாப்பில் தான் இருந்தாங்க. இவருடைய ரீஜியன் கேபிட்டல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருப்பாச்சி. விருப்பாச்சியில் தான் தங்கியிருக்காங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
கட்டபொம்மனை வந்து சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பேனர்மேன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா யார் அமைச்சு வச்சார் அப்படின்னு கேட்குறாங்க. கட்டபொம்மனை வந்து என்னென்னா என்ன பண்ணுறாங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இருக்குல்ல, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இங்கே இருக்குது. பாஞ்சாலங்குறிச்சி வந்து என்னென்னா முற்றுகையிட்டாங்க. வெளில வந்து என்னென்னா சோல்ஜர்ஸ்லாம் முற்றுகையிட்டு வெயிட் பண்ணுறாங்க. யார் படையெடுத்து வந்த தலைமை தளபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனர்மேன் அப்படின்றவர் தான். அவர் தலைமையில் தான் படைகள் வந்து புறப்பட்டு வந்திருக்கு. உள்ளே வந்து ஒரு ஆள் அமுச்சு விடுறாங்க, போயிட்டு சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு ஆள் அமுச்சு விடுறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை போய் தெரிஞ்சுக்கிட்டு சரணடைகிறாங்களா இல்லையான்னு கேட்டுட்டு மட்டும் வராமல் உள்ளே போய் எப்படிலாம் மாளிகைக்குள்ளே போகலாம் அப்படின்னு ரகசியத்தையும் தெரிஞ்சுட்டு வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கர். ஓகேவா? அவர் வந்து தெரிஞ்சுட்டு வந்து பேனர்மேன்ட்ட சொல்லிட்டாரு, அதனால தான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து அவங்களால இடிக்க முடிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாஞ்சாலங்குறிச்சி அப்புறமா முற்றுகையிட்டு என்னென்னா ஃபுல்லாக அழிச்சிடுவாங்க அந்த கோட்டையே. அதுக்கப்புறமா என்னென்னா கட்டபொம்மனையும் வந்து தூக்கில் போட்டுருவாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், கட்டபொம்மன் எந்த இடத்துல தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கட்டபொம்மனை வந்து எங்கே தூக்கில் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயத்தாறு அப்படின்ற பிளேஸில் தூக்கில் போட்டாங்க. இது தூத்துக்குடியில் இப்போ இருக்குது. கயத்தாறு அப்படின்ற இடத்துல கட்டபொம்மனை தூக்கில் போட்டிருக்காங்க. ஓகேவா? யார் எங்களை தூக்கில் போட்டாங்க அப்படின்றதும் முக்கியம், அது கூட கேட்கலாம். அடுத்தது பாருங்க, மருது சகோதரர்களின் புரட்சி வந்து என்னென்னா பிரிட்டிஷ் குறிப்புகளில் இது என்னன்னு விளக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பிரிட்டிஷ் குறிப்புகளில் எழுதியிருக்காங்க மருது சகோதரர்கள் புரட்சியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இரண்டாம் பாளையக்காரர் போர், இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விவரிச்சிருக்காங்க. முதல் பாளையத்துக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து என்ன கட்டபொம்மன், புலித்தேவர் நிறையா பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னா இது ஒரு பெரிய போர். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ வந்து தனித்தனியாக தான் அட்டாக் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு புலித்தேவர் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுவார். அடுத்தது வேலு நாச்சியார் வந்து மீட்கிறதுக்காக அவங்க தனியாக அட்டாக் பண்ணாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் தனியாக அட்டா அட்டாக் பண்ணார். ஒவ்வொரு பாளையத்துக்காரரும் தனித்தனியாக அட்டாக் பண்ணாங்க. ரெண்டாம் பாளையக்காரர் போரில் நிறையா பாளையத்துக்காரர்கள் வந்து கலந்துருப்பாங்க. அதனால இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அவங்க ரெக்கார்ட்ஸில் அப்படி தான் அது இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாவது வருஷம் நடந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். டேஷ் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையோட புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர். யாருன்னா திப்பு சுல்தானோட பையன் ஃபதே ஹைதர் என்ன பண்ணுறாங்க, வேலூர் கழகத்தின் போது என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்கள்லாம் கொன்னுட்டு வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோல்ஜர்ஸ்லாம் அவரை வந்து என்னென்னா புதிய சுல்தானாக அறிவிக்கிறாங்க, ஃபதே ஹைதர் அப்படின்றவரை. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். சரியான கூற்றை தேர்வு செய்க.
இது என்னன்னு பார்ப்போம். பாளையக்காரர் முறைக்கு வந்து என்னென்னா காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. காகத்திய பேரரசு அந்த இதில் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. காகத்திய பேரரசு இவங்க எந்த இடத்த ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா வாரங்கல் அப்படின்ற இடத்த வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்சி முறையில் இந்த பாளையக்காரர் மெத்தட் வந்து நடைமுறையில் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின்னே வந்து என்னென்னா பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை வந்து கைப்பற்றினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரும்ப வந்து கைப்பற்றியிருப்பாரா அப்படின்னு பார்த்தா கைப்பற்றியிருப்பார். கான் சாஹிப்போட இறப்புக்கு பின்னாடி பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா நெற்கட்டும் சேவலை வந்து இழந்திருப்பார். கான் சாஹிப் தான் பிடிச்சிருப்பாரு. கான் சாஹிப்பை வந்து அப்புறமா கொன்றுவாங்க. அதுக்கப்புறமா என்னென்னா திரும்ப வந்து அவர் பிடிச்சிருப்பார். அதான் சரியான்னு கேட்குறாங்க. அதுவும் சரிதான். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஓகே, சரி. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கம்பெனி நிர்வாகத்துக்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் முன்னாடி பார்த்தோம்ல, இவர் செத்து போனோடனே என்ன பண்ணுறாங்க, புலித்தேவர் வந்து திரும்ப பிடிச்சிட்டார் அப்படின்னு பார்த்தோம்ல, அவர் தான் இவர். அவர் வந்து பாளையத்துக்காரர், இவங்க வந்து பாளையத்துக்காரர் கூட வந்து சேர்ந்து சதி பண்ணுறாரு யூசுப் கான் அப்படின்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து துரோகி பட்டம் சுமத்தி வந்து அவர் கொன்றிருப்பாங்க. அது வந்து கரெக்டு தான். ஓகேவா? அடுத்தது ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் பிரிவு படைப்பிரிவுகளில் ஒன்றில் தலைமையேற்று வழி நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டாக அப்படின்னா தப்பு. ஒண்டி வீரன் அப்படின்றவர் யாருடைய படைத்தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைப்பிரிவுகளில் ஒன்றை வந்து தலைமையேற்று நடத்தினார் அப்படின்னு பா சொல்லியிருக்காங்க. அது கிடையாது. புலித்தேவரோட படைப்பிரிவில் தான் இவர் இருந்தார் ஒண்டி வீரன், கட்டபொம்மன் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து என்னென்னா இது தப்பு. அப்போ எந்த எது இதெல்லாம் கரெக்டு? ஒன் டூ த்ரீ மூணுமே வந்து என்னென்னா கரெக்டு, நாலு மட்டும் தப்பு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு ஆகியவை சரி. ஆப்ஷன் ஆ அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்தது கர்னல் கேம்பெல் தலைமையில் தலைமையின் கீழ் வந்து என்னென்னா ஆங்கிலேய படைகள் மாஃபஸ் கான் படைகளோடு இணைந்து சென்றன. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா கர்னல் கேம்பெல் தலைமையில் வந்து கீழ் ஆங்கிலேய படைகள் வந்து மாஃபூஸ் கான் படைகளோடு இணைந்து சென்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்னல் கேம்பெல் கேம்பெல் அப்படின்ற ஒரு தலைமையில் போல ஹெரான் அப்படின்ற ஒருத்தங்க தலைமையில் தான் வந்து என்னென்னா அந்த படை போச்சு. எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவரை எதிர்க்கிறதுக்காக போச்சு. கர்னல் கேம்பெல் தலைமையில் இல்லை, கர்னல் ஹெரான் தலைமையில் போச்சு. ஆங்கிலேய படைகள் மாஃபூஸ் கானோட படைகளோடு இணைந்து வந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது தப்பு.
காளையார் கோவில் போரில் வந்து முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின்னாடி வந்து வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஹெல்ப் பண்ணாங்க. மருது சகோதரர்கள் வந்து என்னென்னா வேலுநாச்சியாருக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க. அவங்க அம் ஒருத்தர் வந்து அமைச்சராக இருந்தார், இன்னொருத்தர் வந்து என்னென்னா ஆலோசகராக இருந்தார். சரிங்களா? அமைச்சர் இல்லை, ஒருத்தர் தளபதியாக இருந்தார், இன்னொருத்தர் ஆலோசகராக இருந்தார். பெரிய மருது வந்து என்னென்னா தளபதியாக இருந்தார், சின்ன மருது வந்து ஆலோசகர். அமைச்சராக யார் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாண்டவராயர் அவர் இருந்திருப்பார். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு தப்பு, ரெண்டாவது வந்து கரெக்டு. அடுத்து அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால் நாயக்கர் தலைமையேற்று நடத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு தலைமையேற்று நடத்தினவர் கோபால் நாயக்கர் தான். எதுக்குன்னா இந்த தென்னிந்திய புரட்சி நடந்துச்சுல்ல, அப்போ வந்து என்னென்னா திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு தலைமையாக இருந்தவர் யார் அப்படின்னா கோபால் நாயக்கர் தான். அதான் வந்து சொல்லியிருக்காங்க, இது கரெக்டு. அடுத்தது காரன்வாலிஸ் என்னென்னா மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் கம்பெனி படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். எதுக்காக திருநெல்வேலி நோக்கி போகிறாங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகையிடுறதுக்காக, கட்டபொம்மன் வந்து என்னென்னா தோற்கடிக்கிறதுக்காக போகிறாங்க. பட் ஆனால் வந்து என்னென்னா சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரன்வாலிஸ் கிடையாது. அப்போ சொன்னவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி. இவர் தான் வந்து என்னென்னா அப்போ வங்காளத்தோட கவர்னராக இருந்தார் வெல்லஸ்லி. அப்போ வங்காள கவர்னர் யார்? வங்காள கவர்னர் வந்து என்னென்னா மெட்ராஸ், அப்புறம் பாம்பே ப்ராவின்ஸ், பாம்பே மாகாணங்கள் அங்கேயும் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஸோ அவர் தான் வந்து ஆர்டர் போடுறார். ஓகேவா? இவங்க இது ரெண்டும் வந்து என்னென்னா லாஸ்ட் ஃபஸ்ட்டும் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தப்பு பார்த்தோம், ரெண்டாவது கரெக்டு, மூணாவது கரெக்டு, நாலாவது தப்பு. இப்போ ரெண்டு மூணும் கரெக்டு, இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற வந்து முயன்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டு தான். ஏற்கனவே சந்தா சாஹிப் வந்து என்னென்னா வந்து உதவி பெற்றுட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வெற்றி உதவி பெறத்துக்காக ட்ரை பண்ணுறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் ஹைதர் அலி வந்து பூலித்தேவருக்கு உதவ முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டா அப்படின்னா கரெக்டு தான். மராத்தியர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. இப்போ இந்தியா அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மராத்தியர்கள் எங்கே இருப்பாங்க? மகாராஷ்டிரா இந்த பக்கம். ஹைதர் அலி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துடும். ஏன்னா மராத்தாவில் வந்து என்னென்னா அப்போல்லாம் யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பேஷ்வா பேஷ்வாக்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மைசூர் அட்டாக் பண்ணுவாங்க, இல்லைனா இந்த பக்கம் ஹைதராபாத் இருக்குமா, ஹைதராபாத்தில் இருக்க நிசாம் அட்டாக் பண்ணுவாங்க, இல்லைனா கோவாவில் போர்ச்சுகீசியர்கள் இருப்பாங்க, அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. சுற்றி சுற்றி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணியே தான் அவங்க வந்து சொத்து வந்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து என்னென்னா ஹைதர் அலியை அடிக்கடி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து ஹைதர் அலியால் வந்து பூலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அப்படின்னா வந்து என்னென்னது கூற்றும் சரி காரணமும் சரி, அதான் வந்து காரணம்.
அப்போனா என்ன ஆன்சர் அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் ஆகியவை சரி. காரணம் கூற்றை வந்து சரியாக விளக்குதா அப்படின்னு கேட்டால் விளக்குகிறது. அதனால வந்து என்னென்னா ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஓகேவா? லாஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா பொறுத்துக மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சிடலாம். பொறுத்துக பொறுத்துக பாருங்கள். தீர்த்தகிரி அப்படின்றது என்ன அப்படின்னா, தீர்த்தகிரி எந்த அப்படின்னா ஓடாநிலை. தீர்த்தகிரி அப்படின்றது யாரோட பேருனா தீரன் சின்னமலைன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் கட்டின கோட்டை பேர் தான் ஓடாநிலை. ஸோ ஓடாநிலை அப்படின்னு வந்து நான் போட்டிருக்கேன். கோபால் நாயக்கர், கோபால் நாயக்கர் எந்த ஊர்? திண்டுக்கல். ஸோ என்னென்னா ஆப்ஷன் வந்து டூ வந்து திண்டுக்கலுக்கு வரும். பேனர்மேன், பேனர்மேனுக்கு என்ன வரும் அப்படின்னா ராமலிங்கனார். பேனர்மேன் தானே ராமலிங்கனாரை தூது காமிச்சு விட்டார் கட்டபொம்மன்ட்ட, அதனால் பேனர்மேனுக்கு ராமலிங்கனார். சுபேதார் ஷேக் ஆதம், இவர் தான் வந்து என்னென்னா பாதுகாத்தார். எதை அப்படின்னா வேலூர் கோட்டையை. சுபேதார் ஷேக் ஆதம் அவரோட கண்ட்ரோலில் இருந்ததால் வேலூர் கோட்டையை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது கர்னல் ஃபேன்கோட், இவர் வந்து என்னென்னா வேலூர் புரட்சிக்கு மேட்ச் ஆவார். ஏன்னா கர்னல் ஃபேன்கோட்டை வந்து என்னென்னா ஃபேன்கோட், ஆம்ஸ்ட்ராங் இவங்கெல்லாம் வந்து என்னென்னா கொன்னுட்டாங்க வேலூர் புரட்சியில். ஸோ என்னென்னா இதை வந்து இதோட மேட்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த பார்த்த கொஷின்ஸ்லாம் வந்து என்னென்னா எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராவாகவும் சில இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். அதையும் வந்து நீங்கள் என்னென்னா நோட்டில் வந்து நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.